அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு அறிக்கையை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார் ஈரான் ரொம்ப உடனடியாக சமாதான பேச்சுக்களுக்கு வர வேண்டும் என்று அழைப்பு இந்த பதட்டத்தை தணிப்பதற்கு ஈரான் விரும்ப வேண்டும் என்று கோரியிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்றார் இந்த யுத்தத்தில் இதுவரைக்கும் ஈரான் ஜெயிக்கவே இல்லை எனவே ரொம்ப தாமதமாகி நீங்க சமாதானத்துக்கு வராமல் இப்பொழுதே வாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறார் மனிதர்கள் இப்படியும் வாழுகிற ஒரு பூமியா என்ற அளவுக்கு அந்த நிலைமை இருக்கிறது இந்த இடத்துல வான்வழி தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது அப்பாவிகள் காசாவிலே இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகிதாகி இருக்கிறார்கள் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான இந்த சண்டையில் பாலஸ்தீன் அப்பாவிகள் மீதான தாக்குதல்கள் குறைந்திருக்கிறது இது மாதிரி முகாம்களில் நடத்தக்கூடிய தாக்குதல்களால் தான் நிறைய பேர் கொல்லப்படுகிறாங்க உணவு தேடி போகிறவர்கள் மீது வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்படுகிற இடத்துல கொல்லப்படுறாங்க அது இல்லாமல் நேரடி ஓருக்கான ராணுவம் தரைப்படை மீள அழைக்கப்படுவது என்பது இஸ்ரேலுடைய படுதோல்வியையும் வாங்கி கட்டுகிற தன்மையும் மிக தெளிவாக நமக்கு காட்டுகிறார் அதே நேரத்தில் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் இருந்து தாங்கள் விலகப் போவதாக இன்றைக்கு உடனடியாக முடிவெடுக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது அலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகள் என அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு அறுநூற்று பத்தொன்பதாவது நாளாக இன்றைய நாள் மாறியிருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீனத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சண்டை தற்போது இஸ்ரேல் ஈரான் வாராக மாறி நிற்கக்கூடிய காட்சிகளை நம்ம கண் முன்னாடி பார்த்து வர்றோம் தொடர்ந்து அது தொடர்பான வீடியோக்கள் அப்டேட்களாக நம்ம உங்களுக்கு தந்து வருவது உங்களுக்கு எல்லாம் தெரியும் எனவே நம்முடைய வீடியோக்கள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ரெண்டு சேனல்கள்லையும் இரண்டு தடவை அல்லது மூன்று தடவைகளுக்கு மேலே தனித்தனி வீடியோக்களாக வெளியிடப்படுகிறது அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்துக் கொள்வதற்கு தவறாமல் நம்முடைய ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நம்முடைய வளமையான சேனல் ரஸ்மினி நியூஸ் நியூஸ் என்கிற பேரில் இருக்கும் இந்த ஐக்கானோட இருக்கக்கூடிய ஃப்ரீ பலஸ்டைன் என்ற அடித்திருக்கக்கூடிய இந்த சேனல் இத நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுகிற அதே நேரத்தில் நம்முடைய மற்ற சேனல் ரஸ்மின் டாக்ஸ் என்கிற இன்னொரு சேனல் இருக்குது அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் அதனுடைய ப்ரொஃபைல் இந்த மெத்தேடில் இருக்கக்கூடியதை நீங்க கவனிக்க முடியும் இன்றைக்கும் இந்த சேனல்லையும் இரண்டு வீடியோக்கள் வெளியிடப்பட்டிருக்கிற அதே நேரம் நம்முடைய வளமையான சேனல்லையும் இரண்டு முக்கியமான வீடியோக்கள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு இருக்கிறது இந்த வீடியோவோட மூன்றாவது வீடியோ மொத்தம் இன்றைக்கு மாத்திரம் நம்ம ஐந்து வீடியோக்களை வெளியிட்டிருக்க கூடியதை நீங்கள் பார்க்க முடியும் எனவே தொடர்ந்து வீடியோக்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்த இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்கிற அதே நேரம் ராசா மீதான தாக்குதல்கள் அதே இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் நடத்தக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான அங்கு நடக்கக்கூடிய வீடியோக்கள் காட்சிகள் அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வழியாக வெளியிடப்படக்கூடிய செய்திகளை உடனுக்குடனாக நம்முடைய டெலிகிராம் சேனலை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ரஷ்மினி மயசி அஃபீஷியல் என்கிற டெலிகிராம் சேனலை இணையாதவர்கள் அதிலே இணைந்து கொள்ளுங்கள் ரஷ்மினம் மயசி என்கிற பெயரில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் சேனலையும் இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள் நம்முடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல்களை இந்த வீடியோக்களுடைய டிஸ்கிரிப்ஷன்லயே நீங்கள் கீழே பார்க்க முடியும் அதிலேயே நீங்கள் இணைந்து கொள்ள முடியும் அல்லது இந்த இடத்துல இருக்குது பாருங்க வாட்ஸ்அப் சேனல் இருக்குது லிங்க் அதுக்கு அடுத்ததாக டெலிகிராம் சேனலுடைய லிங்க் இருக்குது ரெண்டுலையுமே நீங்கள் இணைந்து கொள்ள முடிகிற அதே நேரம் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் டிக்டாக் எக்ஸ் ஆகிய தளங்களில் ரஷ்மினம் மயசி என்கிற பெயரில் நம்மை பின்தொடர முடியும் அதை தாண்டி இன்னொரு முக்கியமான அறிவித்தல் என்னன்னு சொன்னால் நம்முடைய வீடியோக்களை எத்தனையோ சேனல்கள் எடுத்து பகிர்கிறார்கள் அவர்கள் அத்தனை பேருக்கும் ஓப்பன் சோர்ஸாக அதற்குரிய அனுமதியை கொடுத்துருக்கிறோம் எனவே அந்த வீடியோக்களை பயன்படுத்தக்கூடிய சகோதரர்கள் முறைப்படி அதை பயன்படுத்துகிற போது எந்த பிரச்சனையும் கிடையாது நிறைய சகோதரர்கள் எடுத்து பயன்படுத்துறாங்க இருக்கிறது இருக்கிற மாதிரியே அவங்க பப்ளிஷ் பண்றாங்க அதனால எந்த சிக்கலும் இல்லை ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த வீடியோக்களுடைய தலைப்புகளை அவர்களுக்கு நினைத்த மாதிரி இருப்பதை கூட்டி குறைத்து மெருகூட்டி அந்த மாதிரி போடும்போது அது நம்மளே வந்து அந்த மாதிரி சொல்ற மாதிரி சில பேர் நினைச்சிடுறாங்க அதே நேரத்தில் வீடியோக்களுக்கு சில எடிட்டிங்களை பண்றாங்க இந்த மாதிரியான வேலைகள் பார்க்குற போது நம்ம எதை கொண்டு போய் சேர்க்க நினைக்கிறோமோ அது அங்கே மாசுபடுத்தப்படுகிறது எனவே இருப்பதை இருப்பதை போன்று நீங்கள் எத்தனை சேனலை தொடர்ந்து எத்தனை பேர் நீங்கள் போட்டாலும் அதில் நமக்கு எந்த ஆப்ஜெக்ஷனும் கிடையாது தாராளமாக பயன்படுத்தி கொள்ள முடியும் ஆனால் அதற்கு மாற்றமாக செயல்படக்கூடிய சகோதரர்கள் உள்ள ஏதாவது எடிட்டிங்களை பண்ணி நீங்கள் மாற்றம் செய்கிற வேலையை செஞ்சீங்கன்னு சொன்னா கண்டிப்பாக அந்த சேனல்களுக்கு மாத்திரம் நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்போம்ங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது ஏன்னா நம்முடைய நோக்கமே உண்மை செய்து இருக்கிறது இருக்கிற மாதிரி போய் நமக்கெல்லாம் தெரியும் மீதான தாக்குதல்களை இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்து நடத்தி வருகிறது பார்க்கலாம் பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய வான்வழி தாக்குதலுடைய காட்சிகளை தான் பாக்குறீங்க இந்த இடத்துல காசாவினுடைய அப்பாவிகளுடைய கூடாரங்கள் இருக்கிறது இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இப்படியும் வாழுகிற ஒரு பூமியா என்கிற அளவுக்கு அந்த நிலைமை இருக்கிறது இந்த இடத்துல வான்வழி தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது அப்பாவிகள்

அளவுக்கு அந்த மக்கள் மீது மாத்திரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் அநியாயத்துக்கு மேல் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறது அதனுடைய பதிலடியை அதனுடைய பிரதிபலனைத்தான் தற்போது ஈரான் வழியாக அவர்கள் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் மறுப்பதற்கு இல்லை நேற்றைய தினம் ஒருத்தங்க பேசும்போது ஒரு செய்தியை சொன்னாங்க சில வீடியோஸ் அனுப்பியிருந்தாங்க கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக நான் ஜோர்டான் போயிருந்தேன் ஜோர்டானில் நாங்கள் போகும்போது ஜோர்டானில் இருந்து பார்க்கும்போது காசா தெரியுது தூரத்தில் ஆனால் இரவு நேரத்தில் எல்லா பகுதிகளும் வெளிச்சமாக இருக்கிறது காசா மாத்திரம் இருட்டாக இருக்கிறது என்று சில வீடியோக்கள் அவங்க அவங்க எடுத்த வீடியோக்கள் அமைச்சிருந்தாங்க அவங்க அனுப்பும் போதே என்னால் தாங்க முடியல ரொம்ப மனவழியாக இருக்கிறது என்று தான் அனுப்பியிருந்தாங்க அதே மாதிரி அந்த வீடியோக்களை பார்க்கும்போது ரொம்ப மனவர்த்தமாக எப்படி ஒரு சமூகம் இந்த நவீன உலகத்தில் நம்ம எல்லாம் நவீனத்துவத்தின் உச்சத்தை நோக்கி எல்லோருமே நகர்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் அந்த சமூகம் சாப்பிட வழி இல்லாமல் மருந்துகள் இல்லாமல் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்துகள் இல்லாமல் ஒரு கொடூரமான ராணுவத்தினால் மீண்டும் மீண்டும் அளிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நினைக்கும் போது உள்ளம் தாழவில்லை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியலை வல்ல ரஹ்மானிடத்தில் மாத்திரம்தான் அழுது புலம்பி கண்ணீர் வடிக்க வேண்டியிருக்கிறது ஒவ்வொரு தொழுகைகளிலும் சுஜூதுடைய நேரத்திலும் நாம் பிரார்த்திக்க முடியும் அதற்கு நமக்கு தந்திருக்கிறார்கள் எனவே அத்தகையாத்தினுடைய நிலையிலே அல்லாவிடத்திலே பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் சுஜூதில் அது அல்லாஹுக்கு ரொம்ப நெருக்கமான இடமாக இருக்கிறது எனவே பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக அந்த நேரத்திலும் பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு இன்றைய நாள்

பழைய ஏதாவது கத்தி பொருள் இந்த மாதிரி ஏதாவது ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் அட்டாக் பண்ணாங்க ஆனா இப்ப வாங்கி கட்டுகிற வாங்கி கட்டுவ அவர்களுடைய அயண்டோமே வெடிச்சு சிதறுகிற அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு எந்த ஒன்னாலையும் தடுக்க முடியாத அளவுக்கு அடிக்கு மேல் அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் எனவே தான் இப்பொழுது ஈரானை எதிர்கொள்வதற்காக தொன்னூற்றி எட்டாவது படைப்பிரிவு உடனடியாக மீளப்பெறப்பட்டிருக்கிறது ஆயிரக்கணக்கான இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அதிலே மீளப்பெறப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது வல்ல ரஹ்மான் இப்ப படியும் பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான இந்த சண்டையில் பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான தாக்குதல்கள் குறைந்திருக்கிறது முகாம்களில் நடத்தக்கூடிய தாக்குதல்களால் தான் நிறைய பேர் கொல்லப்படுகிறாங்க உணவு தேடி போகிறவர்கள் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்படுகிற கொல்லப்படுறாங்க அது இல்லாமல் நேரடி ஓருக்கான இராணுவம் தரைப்படை மீள அழைக்கப்படுவது என்பது இஸ்ரேலுடைய படுதோல்வியையும் இரானிடத்தில் வாங்கி கட்டுகிற தன்மையும் மிக தெளிவாக நமக்கு காட்டுகிறார் அதே நேரத்தில் தெற்கு மற்றும் வடக்கு பகுதிகள் சவுத் நார்த் காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துடைய மெர்காவா டேங்க் மேல பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலை தான் நீங்க பாக்குறீங்க மெர்காவா டேங்க் ஒன்று மொத்தமாக அளிக்கப்படுகிற காட்சிகளை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் ஒரு மெர்காவா டேங்க் மினிமம் அஞ்சு பேராவது இருப்பாங்க இந்த டேங்க் முழுவதுமாக அளிக்கப்படுகிறது எனவே ஐந்து பேர் இன்றைக்கு அந்த இடத்துல கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்கிறார் அதே நேரத்தில் கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய அல் கபீரா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஏற்கனவே பொருத்தி வைக்கப்பட்ட குண்டுகளை வெடிக்க செய்ததில் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அதே போன்று மேலும் ஒரு இடத்தில் இன்னும் ஒரு மெர்காவா டேங்கையும் நாங்கள் அளித்திருக்கிறோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு செய்திகளை வெளியிட்டிருக்கிறது எனவே பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் அவர்களுடைய பங்குக்கு இந்த யுத்தத்துக்கு மத்திய மத்தியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு துவம்சம் செய்கிற வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும் சுதந்திரத்தை நோக்கி அவர்களுடைய பயணம் வெற்றி பெற வேண்டும் என்கிற கோரிக்கைகளை அல்லாவிடத்தில் நாம் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறார் அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கிரேட்டா தன்பர்க் அவர்களுடைய தலைமையில் ரீமா அவர்களும் இணைந்து கொண்டு ஒரு பன்னிரெண்டு பேர் கொண்ட குழு கப்பல்ல பயணித்து ராசாவுக்குள் நுழைவதற்காக முயற்சித்தார்கள் அந்த அத்தனை பேரும் கைது செய்யப்பட்ட கூட்டணியினுடைய கப்பல் தான்

முடிவெடுக்க போகிறார்கள் என்பதை பொறுத்து தான் அடுத்தடுத்த கட்டங்கள் நகர இருக்கும் என்பதையும் நாம் புரிந்து அதே நேரத்தில் இன்றைய நாள் மிகவும் முக்கியமான நாளாக மாறி இருக்கிறது காரணம் என்னன்னா இப்போ நம்ம இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுகிற நேரத்தில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை பலமாக ஆரம்பித்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து வேண்டும் அந்த செய்திகளுக்கு போவதற்கு முன்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிக்கையை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்றாருன்னா ஈரான் ரொம்ப லேட்டாகிராம உடனடியாக சமாதான விரிவான பேச்சுக்களுக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார் இஸ்ரேலுடனான இந்த பதட்டத்தை தணிப்பதற்கு ஈரான் விரும்ப வேண்டும் என்று கோரியிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருனா இந்த யுத்தத்தில் இதுவரைக்கும் ஈரான் ஜெயிக்கவே இல்லை எனவே ரொம்ப தாமதமாகி நீங்க சமாதானத்துக்கு வராம இப்பொழுதே வாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு இதுல என்ன கவனிக்கணும்னா காமெடி என்னன்னு கேட்டால் அமெரிக்க அதிபர் இப்படி சொல்லி கொண்டிருக்கிற போது அமெரிக்காவினுடைய யூஎஸ்எஸ் நிமிட்ஸ் என்கிற விமானம் தாங்கி இராணுவ கப்பல் தற்போது மத்திய கிழக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது இந்த கப்பல் சரியா இருந்தால் இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியட்நாம் கடற்பரப்புக்கு போயிருக்கணும் வியட்நாமுக்கு போனவங்க போகிற வழியிலேயே வியட்நாம் பயணத்தை ரத்து செய்துட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மத்திய கிழக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் சற்று ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாக குறித்த கப்பல் மலாக்கா ஜலசந்தி வழியாக இந்திய பெருங்கடலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது

தடுப்பாங்க அது அதுக்கான அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா எங்களுடைய நிலைகள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் அதை தடுப்பதற்காக வருகிறோம் என்கிற காரணத்தையும் சொல்கிறார்கள் இதுவரைக்கும் அவங்க அப்படி தடுக்கலை இன்றைய நாளில் டெல்லவி மேலே நடத்தப்பட்ட தாக்குதல்கள்ல அமெரிக்க தூதுவர் ஆலயத்துக்கு அருகில் இருந்த கட்டிடம் மீது தான் ஈரான் தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க அந்த அச்சத்தில் கூட அவர்கள் உள்ளே வர முடியும் எது எப்படி போனாலும் ஈரான் தோக்குது என்று சொல்கிறவரு எதுக்கு இந்த கப்பலை அனுப்புகிறாருங்கிற ஒரு கேள்வி இருக்கக்கூடியதையும் நம்ம இந்த இடத்துல கவனிக்க முடியும் அதே நேரத்தில் நமக்கு தெரியும் இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்னாடி

வந்திருக்கிறது என்ன அறிவிப்பு என்று சொன்னால் அனு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து தாங்கள் விலகப் போவதாக இன்றைக்கு உடனடியாக முடிவெடுக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்தில் மசோதா ஒன்றை கொண்டு வர வேண்டும் அதில் அந்த மசோதா பாஸ் ஆகணும் பாராளுமன்றத்தை பொறுத்தவரை ஆயத்துள்ள ஹாமணி சொன்னாங்கன்னா எல்லாமே கை தூக்கிட்டு போகிறாங்க எனவே அது பாஸ் ஆகத்தான் போகுது ஏன்னா அவர் தாங்க விதாயக பல அவருக்கு தான் எல்லா அதிகாரமும் அங்கே இருக்குது எனவே பாராளுமன்றத்தில் ஈரான் சார்பாக ஈரானுடைய வெளியுறவு மந்திரி இஸ்மாயில் பகா தாயி உடனடியாக இது தொடர்பான ஒரு தீர்மானத்தை கொண்டு வர தீர்மானம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டால் அது பாஸ் பண்ணப்பட்டால் சர்வதேச அணு ஆயுத அணு பரவல் தடை சட்டத்தில் இருந்து அவர்கள் விதிவிலக்க பெற்று விடுவார்கள் நீங்க வேண்டியதை பண்ணிக்கிறீங்க ஏற்கனவே ஈரான் மேல பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது பல தடைகளை விதிச்சிருக்கிறாங்க நீ வேண்டியதை விதிச்சுக்க நான் இப்படித்தான் இருப்பேன் சொல்லி கெத்தாக ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் அப்படியான ஒரு முடிவு வருகிற போது அமெரிக்காவுக்கு தான் அது மிகப்பெரிய மாறப் போகிறது என்கிற நிலையில இன்றைக்கு பல அறிக்கைகளை 이란 வெளியிட்டുകൊണ്ടിരിക്കുന്നதை நம்ம பார்க்க முடியும் குறிப்பாக இன்றைக்கு ইরானுடைய பாராளுமன்ற சபாநாயகர் அவர்கள் பேசியிருக்க கூடிய ஒரு பேச்சு மிக முக்கியமான பேச்சாக பார்க்கப்படுகிறது இவர்தான் ইরானுடைய பாராளுமன்ற சபாநாயகர் محمد بکر ਖலீஃபா அவர்கள் محمد بکر கலீபா அவர்கள் பேசியிருக்க பேச்சில் மிக ஹைலைட்டட் ஆனது என்னன்னு சொன்னா இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அவர் பேசுறாரு இஸ்ரேலுக்கு நாங்கள் நரகத்தை காட்டிக் கொண்டிருக்கோம் நரகத்தின் ஆழத்தை இனிமேல் காட்டுவோம் என்று சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் நீங்க இப்ப நரகத தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க நரகத்தினுடைய ஆழத்தை காட்டுவோம் டெல் அவிவ் எரிந்து கொண்டிருக்கிறது ஹைஃபா எரிந்து கொண்டிருக்கிறது கிரேட்டர் டெல் அவிவ் எரிந்து எரிந்து கொண்டிருக்கிறது கிழக்கு ஜெருசலம் எரிந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலுடைய பல நகரங்களை நாங்கள் எரித்து கொண்டிருக்கிறோம் இது நரகம் உங்களுக்கு ஆனால் நரகத்தில் ஆழத்தை நீங்கள் இன்னும் பார்க்கல எனவே ஆழத்தை காட்டுகிற வேலையை நாங்கள் செய்ய வேண்டி வரும் என்று சொல்லி இன்றைக்கு பாராளுமன்ற சபாநாயகர் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் அவர் பேசும்போது கூடுதலாக என்ன சொல்கிறார்னா ஈரானிய படைகளுக்கு இது ஒன்றும் புதிதல்ல நாங்கள் பல யுத்தங்களை கண்டவர்கள் என்று சொல்லிவிட்டு கூடுதலாக அவர் சொல்றாரு எங்களை பொறுத்தவரில் நாங்கள் ஒரு அசாதாரண சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதை நாங்கள் புரிந்துதான் வைத்திருக்கிறோம் இறுதியாக வெற்றி எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்றிருந்தாலும் இந்த பாதையில் ஏற்றத்தாழ்வுகள் வரும் என்பதையும் நம்முடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யுத்தம் யுத்தம் வந்துருச்சுன்னா நமக்கு அடிப்பான் திருப்பி நம்ம அடிக்கணும் நமக்கு அடி விடும் அடி விழாமலே இருக்காது அதனால தான் அவர் சொல்றாரு ஏற்றத்தாழ்வு வரும் அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பல்வேறு இனங்கள் பல்வேறு கொள்கைகள்

அணு விஞ்ஞானிகளில் சில பேரை கொண்டுட்டாங்கிறதுனால எங்களை யாரும் தடுத்து விட முடியாது அந்த ஆறு பேரை கொண்டுட்டாங்கிறதுனால எங்களை தடுக்க முடியுமா என்று அவர் கேள்வி எழுப்புகிறார் அந்த ஈரானுடைய அணு விஞ்ஞானிகளும் அதே போன்ற ஈரானுடைய தளபதிகளும் எப்படி கொல்லப்பட்டார்கள் என்பது தொடர்பாக ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய மற்ற யூடியூப் சேனல்ல இன்னைக்கு தனியான ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறோம் பார்க்கா சகோதரர்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள் அதிலே உங்களுக்கு தெரியும் எப்படி அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது இஸ்ரேல் சார்பாக என்று சொல்லி அந்த நிலையில தான் இன்றைக்கு ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியன் பேசுகிற போது எங்களை

தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு ஈரானுடைய புரட்சிகர இன்றைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசி படைப்பிரிவினுடைய தளபதி மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்றார்னா நாங்கள் ஒரு நீண்ட நெடிய விரிவான யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம் எல்லா சூழ்நிலைகளுக்கும் நாங்கள் எங்களை மாற்றி கொண்டு விட்டோம் இனி யுத்தம் தான் என்று சொல்லி மனதளவு அவங்க ரெடி ஆயிட்டாங்க எல்லாத்துக்குமே தயாராயிட்டோம் என்று சொல்லிட்டு எங்களுடைய மிக முக்கியமான ராணுவ திறன்களை இனிமேல் தான் இஸ்ரேல் பார்க்க போகிறது என்கிற எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார் அதே நேரத்தில் ஈரானுடைய ஆயுத படைகள் கூட்டுப்படைகள் மொத்தமாக ஒரு அறிக்கை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க அதுதான் இன்றைக்கு எல்லா மீடியாவிலையும் மிக முக்கியமான அறிக்கையாக இருக்கிறது அந்த அறிக்கையை இன்றைக்கு இவர் தான் வெளியிட்டவர் என்ன அந்த அறிக்கையில் அடங்கி இருக்கிறது என்று சொன்னால் இஸ்ரேல் என்பது ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் பாலஸ்தீனம் என்கிற நாட்டை தானே ஆக்கிரமித்து இஸ்ரேலை உருவாக்கினாங்க அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தினுடைய தலைநகராக டெல் டெல்லவி இருக்கிறது டெல்லவிவும் பாலஸ்தீன நகரமாக இருக்கிறது எனவே நாங்கள் அடுத்து அடுத்தடுத்த தாக்குதல்களை உக்ரமாக நடத்த இருக்கிறோம் டெல் அவியூவில் பல இடங்கள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தாக்குதல்களால் எங்களை உங்களால் நிறுத்த முடியாது என்று சொல்லுகிற ஈரானுடைய கூட்டுப்படை முக்கியமாக என்ன அறிவித்தல் விடுத்தாங்க உடனடியாக இஸ்ரேலியர்கள் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவை விட்டு வெளியேறி விடுங்கள் ஏன்னா நாங்க டெல் அவிவை தீ வச்சு எரிக்கிற அளவுக்கு தாக்குதல் நடத்த போறோம் உடனடியாக அங்கிருந்து வெளியே போயிருங்க உங்களுக்கு ஏதாவது ஆபத்துக்கள் வந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பு என்று சொல்லிவிடக்கூடாது முன்கூட்டியே நாங்கள் அறிவித்து விட்டோம் என்கிறார்கள் உடனடியாக வெளியே போயிருங்க டெல் அவி அத்தனை பேரும் போயிரும் டெல்லாம் நாங்க அழிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகிறது என்பதை என்ன ஏண்டா என்று யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு இஸ்ரேலுக்கு சரமாரியான பதிலடி கொடுக்கப்படுகிறது இஸ்ரேலிய ஆதரவு ஊடகங்களே இஸ்ரேல் மீதான ஈரானுடைய தாக்குதல்களை மலைக்கு ஒப்பிட்டு எழுதுகிறார்கள் பெய்கிற மலையைப் போன்று ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படுகிறது என்று எழுதக்கூடிய காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா ஈரானுடைய தாக்குதல்களுக்கு மத்தியில இஸ்ரேலிய மக்களுக்கு மத்தியிலே இஸ்ரேல் இராணுவத்தின் மீது இருந்த நம்பிக்கைகள் சீர்குலை இருக்கிறது என்பதுதான் ஹைலைட்டான செய்தியாக இருக்கிறது ஏன்னா நம்மளை யார் தாக்குவா நம்மளை சுத்தி அயண்டும் இருக்குது நம்மளை சுத்தி இருக்குது நம்மளை சுத்தி ஏரோ சிஸ்டம் இருக்குது நமக்காக அமெரிக்காக்காரன் இருக்கிறான் நம்மளை எவனும் கை வைக்க முடியாது எந்த அரபு நாளும் நம்மள நெருங்க முடியாதுன்னு சொல்லி ஒரு மெதப்புல அவங்க அத்தனை பேரும் இருந்தாங்க ஆனா இப்ப இஸ்ரேல்காரனை ஈரான் காரன் வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அதை பார்த்து தற்போதைய இஸ்ரேலிய மக்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு கேட்டா இல்ல நம்மள அடிக்கிற பலம் ஈரான் இரான்காரனுக்கே இருக்குது நம்ம என்னமோன்னு நம்ம நினைச்சிட்டோம் வரைக்கும் வச்சு நம்மளை என்கிற அளவுக்கு அவர்களுடைய நிலைமை மாறி இருப்பதாக சொல்லப்படுவதற்கான காரணம் என்னென்னு சொன்னால் அவர்கள் மிகவும் நம்பிய இந்த அயன்டோம் சிஸ்டங்கள் எல்லாம் ஹெர்மெடிக் சிஸ்டம்ங்கிற அளவுக்கு அவங்க நினச்சிருந்தாங்க அது எல்லாமே சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு தி டெலிகிராஃபி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் அழகாக ஒரு கட்டுரையாக அவர்கள் அதை தொகுத்து இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஈரானில் இருந்து பலிஸ்டிக் ஏவுகணைகள் தொடர்ந்து ஏவப்படுகிறது குறிப்பாக இன்றைக்கு அவர்கள் டெல்லவியூ மீது நடத்தி இருக்கக்கூடிய ஒரு தாக்குதல்களில் அந்த பலிஸ்டிக்

இப்படித்தான் ஓடினார்கள் பங்கர் பஸ்டர் பாம கொண்டு போய் போட்டாங்க பூமிக்குள்ள பாம போட்டு அழிச்சாங்க முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகளை அழிச்சாங்க பள்ளிவாசல்களை அழிச்சாங்க ஸ்கூல் எல்லாத்தையுமே அழிச்சாங்க பச்சை புள்ளன்னு பார்க்காம இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறது ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கற்பிணிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் முதியவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இவங்க எல்லாம் கொல்லப்படுகிற இடத்துல கை கட்டி கை தட்டி ஆரவாரம் செய்து ஏய் சூப்பர் எங்க ராணுவம் எப்படி தெரியுமா என்று சொன்னவர்களுக்கு இப்ப மரண பயத்தை காட்டி சொன்னார் என்னன்னா மரணத்தை விட கொடியதாக இருக்கும் எங்களுடைய தாக்குதல்கள் என்றார் ஒவ்வொரு கணமும் பயந்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலுடைய சமூகம் என்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் தொடர்ந்து இரான் சிம்ம சொப்பனமான பதில்களை தற்போது இஸ்ரேல் மீது கொடுத்து கொண்டிருக்கிறது நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலையும் இஸ்ரேல் மேல அட்டாக் நடந்து கொண்டிருக்கிறது எனவே இந்த தாக்குதல்கள் என்ன நேற்று முன்னாடி கிரேட்டர் போச்சுது அதுக்கு முன்னாடி ஜெருசலத்தில் கிழக்கு பகுதிகளுக்கெல்லாம் வச்சு செஞ்சாங்க

ஒழிக்கப்பட்டு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு அமைதியான பூ திரும்ப வேண்டும் அனைத்து மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் ஒருவரை ஒருவர் கொன்று குவித்துக் கொண்டு இந்த பயங்கரவாத செயல்பாடுகளால் எந்த நலவும் இந்த உலகத்திற்கு ஏற்படுவதில்லை மக்கள் தான் அப்பாவிகள் தான் கொல்லப்படுகிறார்கள் அது எந்த நாட்டில் யார் கொல்லப்பட்டாலும் குற்றம் குற்றமே என்கிற நிலையில் அமைதி திரும்புவதற்கு அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் ஜனநாயக ரீதியாக அனைத்து விவகாரங்களையும் அணுகுங்கள் ஜனநாயக ரீதியாக சிந்தித்து ஜனநாயக ரீதியாகவே நம்முடைய போராட்ட வழிமுறைகளையும் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற குரல் எழுப்புதலோடு பாலஸ்தீன மக்களுக்காக மரவாதி எப்பொழுதும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக முடித்துக் கொள்கிறேன் ஆலமி